Hi friends, ninth standard new book கல்வியில் சிறந்த பெண்கள். இந்த பாடத்தில் உள்ள முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெண்மை புரட்சிக்கு எடுத்துக்காட்டு யார்? பெண்மை புரட்சிக்கு எடுத்துக்காட்டு யார்? ஆன்சர் முத்துலட்சுமி. அடுத்து தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? ஆன்சர் முத்துலட்சுமி. அடுத்து இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் யார்? இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் யார்? ஆன்சர் முத்துலட்சுமி. அடுத்து சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் யார்? சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் யார்? ஆன்சர் முத்துலட்சுமி. அடுத்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? ஆன்சர் முத்துலட்சுமி. அடுத்து முத்துலட்சுமி நிறைவேற்றிய சட்டங்கள் யாவை? முத்துலட்சுமி நிறைவேற்றிய சட்டங்கள் யாவை? தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், இருதார தடை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், இருதார தடை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். அடுத்து முத்துலட்சுமி அடையாற்றில் அவ்வை இல்லம் ஏற்படுத்திய ஆண்டு. முத்துலட்சுமி அடையாற்றில் அவ்வை இல்லம் ஏற்படுத்திய ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்து முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை நிறுவிய ஆண்டு. முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை நிறுவிய ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க எழுந்தவர் யார்? முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க எழுந்தவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். தந்தை பெரியார். அடுத்து விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யார்? விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யார்? ஆன்சர் பாரதியார். பாரதியார். அடுத்து பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோவென இடிமுழக்கம் செய்தவர் யார்? பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடிமுழக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு மற்றும் ஆண்டு. பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு மற்றும் ஆண்டு. ஹண்டர் குழு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. ஹண்டர் குழு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்து பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர். பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர் யார்?
ஆன்சர் பண்டித ராமாபாய். பண்டித ராமாபாய். அடுத்து தடைகளை மீறி கல்வி கற்றவர் யார்? தடைகளை மீறி கல்வி கற்றவர் பண்டித ராமாபாய். அடுத்து பெண்மை துணிவுக்கு எடுத்துக்காட்டு மூவலூர் ராமாமிர்தம். மூவலூர் ராமாமிர்தம். அடுத்து தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். அடுத்து தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம்பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை யார் பெயரில் வழங்கி வருகிறது? தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம்பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை யார் பெயரில் வழங்கி வருகிறது? மூவலூர் ராமாமிர்தம். அடுத்து பெண்மை அறிவுக்கு எடுத்துக்காட்டு சாவித்திரிபாய் பூலே. சாவித்திரிபாய் பூலே. அடுத்து பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் சாவித்திரிபாய் பூலே ஆசிரியராக பணியாற்றிய ஆண்டு. சாவித்திரிபாய் பூலே பெண்களுக்கு என தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்து நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் யார்? நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் யார்? ஆன்சர் சாவித்திரிபாய் பூலே. சாவித்திரிபாய் பூலே. அடுத்து இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? ஆன்சர் கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு வாங்கிய ஆண்டு. கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு வாங்கிய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்து ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் எந்த படிப்பிற்கு உரியது? ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் எந்த படிப்பிற்கு உரியது? பட்ட மேற்படிப்பிற்கு. பட்ட மேற்படிப்பிற்கு. அடுத்து மறைமலை அடிகளின் மகள் யார்? மறைமலை அடிகளின் மகள் யார்? நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார். அடுத்து நீலாம்பிகை அம்மையார் எழுதிய நூல்கள் என்னென்ன? நீலாம்பிகை அம்மையார் எழுதிய நூல்கள் தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர். தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர். அடுத்து கோத்தாரி கல்விக்குழு ஏற்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. கோத்தாரி கல்விக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அடுத்து சாரதா சட்டம் அல்லது குழந்தை திருமண தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. அடுத்து திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களில் உள்ள உண்மைகள் குறித்து சொற்பொழிவு ஆற்றியவர் யார்? திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களில் உள்ள உண்மைகள் குறித்து சொற்பொழிவு ஆற்றியவர் யார்? ஆன்சர் ராஜேஸ்வரி அம்மையார். ராஜேஸ்வரி அம்மையார். அடுத்து ராஜேஸ்வரி அம்மையார் பணியாற்றிய கல்லூரி. ராஜேஸ்வரி அம்மையார் பணியாற்றிய கல்லூரி ராணிமேரி கல்லூரி. ராணிமேரி கல்லூரி. அடுத்து ராஜேஸ்வரி அம்மையார் எழுதிய நூல்கள் சூரியன் பரமாணு புராணம். சூரியன் பரமாணு புராணம். அடுத்து வீட்டிற்கோர் புத்தகசாலை முக்கிய வினாக்கள் பார்ப்போம். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்று கூறியவர் யார்? இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்று கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. அடுத்து இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் என்று கூறியவர் யார்? இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் என்று கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. அடுத்து தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. அடுத்து தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை. தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. அடுத்து நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும். நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. அடுத்து தென்னகத்து பெர்னாட்சா என்று அழைக்கப்படுபவர் தென்னகத்து பெர்னாட்சா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. அடுத்து சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் முதல் இன்ப ஒளி வரை பல படைப்புகளை தந்தவர் யார்? சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் முதல் இன்ப ஒளி வரை பல படைப்புகளை தந்தவர் யார்? அறிஞர் அண்ணா. அடுத்து திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்கள், திரைப்படங்கள் மூலமாக முதன் முதலில் பரப்பியவர் யார்? திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்கள், திரைப்படங்கள் மூலமாக முதன் முதலில் பரப்பியவர் யார்? அறிஞர் அண்ணா. அடுத்து அறிஞர் அண்ணாவின் பணி என்ன? அறிஞர் அண்ணாவின் பணி என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக ஓராண்டு பணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக ஓராண்டு பணிபுரிந்தார். அடுத்து அறிஞர் அண்ணா பணிபுரிந்த இதழ்கள் ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி போன்ற இதழ்களில் ஆசிரியராகவும் குடியரசு, விடுதலை இதழ்களில் துணை ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி போன்ற இதழ்களில் ஆசிரியர் குடியரசு, விடுதலை போன்ற இதழ்களில் துணை ஆசிரியர். அடுத்து இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் யார்? இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் அண்ணா. அண்ணா. அடுத்து சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர். சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர் அறிஞர் அண்ணா. அடுத்து ஆசியாவிலே மிக பழமையான நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்து உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம். ஆன்சர் கன்னிமாரா நூலகம், சென்னை எழும்பூர். கன்னிமாரா நூலகம், சென்னை எழும்பூர். அடுத்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். அடுத்து கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட நூலகம். கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட நூலகம் தேசிய நூலகம். தேசிய நூலகம். அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் ஆன்சர் தேசிய நூலகம். அடுத்து ஆவண காப்பக நூலகம். ஆவண காப்பக நூலகம். ஆன்சர் தேசிய நூலகம். அடுத்து உலகின் மிகப்பெரிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அடுத்து வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும் என்பது யாருடைய கூற்று? ஆன்சர் அறிஞர் அண்ணா. அடுத்து தேசிய நூலக நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? தேசிய நூலக நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? சீர்காழி ரா அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள். சீர்காழி ரா அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் ஒன்பது. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.